பதினாறு வயதிலேயே இந்திய விடுதலைக்காக பாடுபடத் துவங்கி தமிழக காங்கிரசின் தன்னிகரற்ற தலைவராக உயர்ந்து பதிமூன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் காமராஜர். ஒருபோதும் தான் தான் தமிழ் மொழியை வாழ வைத்ததாக தம்பட்டம் அடித்திராத அவர் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எண்ணற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை தமிழ் மொழியிலேயே தாக்கல் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் வளர்ச்சிக்காக காமராஜர் செய்த மாபெரும் சாதனைகளில் குறிப்பிடத்தக்க மற்றொரு நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் ஆய்வுக்குழுவினை அமைத்ததுதான். ஆட்சி மொழியாக்கப்பட்ட தமிழை சரிவர பயன்படுத்தவும் மக்கள் மத்தியில் தமிழ் மொழியின் பயன்பாட்டை அதிகப்படுத்தவும் இந்த குழு அமைக்கப்பட்டது. அரசு அலுவலகங்களில் தமிழ் தட்டச்சு இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியது, தேசிய ஒற்றுமைக்காக மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டது, கல்லூரிகளில் பயிற்று மொழியாக தமிழை உருவெடுக்கச் செய்தது என பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரரானார் காமராஜர்.